தமிழில் அழகான வார்த்தைகள் நிறையா இருக்குங்க. அதில் எனக்கு பிடிச்ச ஒரு வார்த்தை இடம்பெயர்தல். இடம்பெயர்தல் சொன்னால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு குடும்பமோ ஒரு சமூகமோ குடியேறி மாறி போகும்போது அதுக்கு நம்ம இடம்பெயர்தல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்றாங்க. இதே வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குங்க. அதாவது ஒரு இடத்துக்கு பெயர் வைக்கிறது, இடம் பெயர்தல். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு இடத்துல இருந்து ஒரு போர்னாலேயோ ஒரு பசினாலேயோ இல்லை வேறு ஏதாச்சும் காரணங்கள்னாலேயோ ஒரு சமூகமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து என்ன எடுத்துகிட்டு போவாங்க? அவங்க வாழ்ந்த இடத்தோட நினைவுகள், குறிப்பாக அவங்க வாழ்ந்த இடத்தோட பெயர், இதை மட்டும்தான் அவங்க எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அப்படியாக அவங்க போய் புது இடத்துல செட்டில் ஆகுறாங்க அப்படின்னா புது இடத்துக்கு அவங்க பெயர் வைப்பாங்க இல்லையா? அந்த புது இடத்துக்கு வைக்கிற பெயரை அவங்க ஏற்கனவே வாழ்ந்த இடத்தோட ஞாபகம் இருக்கிற மாதிரி தான் வைப்பாங்க. அதாவது புதுசாக குடியேறின இடத்துக்கு பழைய ஊருடைய பெயரை வைக்கிறதுனால தான் தமிழில் இதுக்கு இடம்பெயர்தல் அப்படின்னே பெயர் வந்துச்சு. உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா இங்கிலாந்துலேருந்து அமெரிக்க கண்டத்துக்கு சென்ற வெள்ளையர்கள் அமெரிக்காவில் அவங்க ஊர் ஞாபகமாக நிறைய பேர் வச்சாங்க. உதாரணத்துக்கு நியூயார்க் அப்படின்ற ஊர் இங்கிலாந்தில் இருக்க யார்க் அப்படின்ற நகரத்தோட நினைவாக வைக்கப்பட்டது. இது இல்லாமல் அமெரிக்காவில் New England, New Hampshire, New Amsterdam அப்படின்னு ஐரோப்பாவில் இருக்கிற பெயர்கள் நிறையா சூட்டப்பட்டது. இந்த வகையில் சிந்து சமவெளி நாகரிகம் அமைந்திருந்த தற்பொழுதைய ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் பகுதிகளில் இன்னமும் நிறைய ஊர்களுக்கு தமிழில் பெயர் இருக்குது. கொற்கை, வஞ்சி, தொண்டி, குறிஞ்சி, பாலை இந்த மாதிரி தமிழ் பெயர்கள் கொண்ட ஊர்கள் இன்னமும் அங்கே புழக்கத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட 5000 வருடங்களுக்கு முன்பு சிந்து சமவெளி நாகரிகம் அழிந்த தருணத்தில் அங்கே வாழ்ந்த தமிழர்கள் தற்பொழுதைய தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாங்க. அந்த நாகரிகம் எதனால் அழிஞ்சது அப்படின்னு இன்னும் துல்லியமாக நம்மளுக்கு தெரியல. ஆனால் அங்கே கிடைக்கிற ஆதாரங்கள், குறிப்பாக பானை ஓடுகள், நகைகள், காதணிகள், பொம்மைகள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சிந்து சமவெளி நாகரிகத்தில் கட்டுப்படுத்த முடியாத ஒரு அழிவு ஏற்பட்டிருக்கும். அதனால தான் இந்த பொருட்களெல்லாம் அவங்களால எடுத்துகிட்டு வர முடியல. நம்ம ஒரு வாடகை வீட்டிலேருந்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு போகிறோன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தானே போகிறோம். ஆனால் ஒரு ஊர்லேருந்து துரத்தி அடிக்கப்பட்ட ஒருத்தர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக முடியும், அவங்க உயிரையும் அவங்க நினைவுகளையும் தவிர. அந்த வகையில் 5000 வருடங்களுக்கு முன்பு சிந்து சமவெளி நாகரிகம் அழிந்த தருணத்தில் அங்கே வாழ்ந்த தமிழர்கள் இந்தியா முழுக்க பயணம் செஞ்சு தென்னிந்தியா வந்து அடைஞ்சாங்க. தற்பொழுதைய தமிழ்நாட்டுக்கு வந்த அவங்க சிந்து சமவெளி நாகரிகத்தில் அவங்க பயன்படுத்திய ஊர் பெயர்களான கொற்கை, வஞ்சி, தொண்டி இந்த மாதிரியான ஊர் பெயர்களை தென்னிந்தியாவில் எங்கெல்லாம் அவங்க குடியமைச்சாங்களோ அந்த ஊருக்கு அவங்க வச்சாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் அமைந்த பகுதிகளான பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்லேருந்து தமிழர்கள் 5000 வருடங்களுக்கு முன்னாடியே இங்கே வந்துட்டாலும் அவங்க அங்கே வச்ச ஊர் பெயர்கள் புழக்கத்தில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுதான் இன்னமும் அந்த பகுதிகளில் தமிழ் ஊர் பெயர்கள் இருக்கிறதுக்கான ஒரு பெரிய அடித்தளம். சிந்து சமவெளி நாகரிகத்தில் கிடைக்கப்பட்ட எழுத்துக்கள் இன்னமும் மொழிபெயர்ப்பு செய்யப்படவில்லை. ஆனால் அங்கே கிடைச்ச எழுத்துக்களும் அங்கே பானை ஓடுகளில் கீறப்பட்ட சிந்து சமவெளி நாகரிகத்தோட எழுத்துக்களும் இங்கே கீழடிலையும் ஆதிச்சநல்லூர்லேயும் பானை ஓடுகளில் கீறப்பட்டிருந்த எழுத்துக்களுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குது. இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தின் எழுத்துக்கள் இன்னும் மொழிபெயர்க்கப்படவில்லை. அவை மட்டும் மொழிபெயர்க்கப்பட்டால் சிந்து சமவெளி நாகரிகம் சங்க காலத்துக்கு முந்தைய இருந்த தமிழர் நாகரிகம் அப்படின்னு உறுதியான ஆதாரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் சிந்து சமவெளி நாகரிகம் தமிழர் நாகரிகம் அப்படின்றதுக்கு இன்னும் நிறைய சான்றுகள் இருக்குது. அதை நம்ம வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். இதை பற்றி மேலும் தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆர். பாலகிருஷ்ணன் IAS அவர்கள் எழுதிய சிந்து சமவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் அப்படின்ற புத்தகத்து மூலியமாகவும் அவர் எழுதிய ஜேர்னி ஆஃப் அ சிவிலைசேஷன் அப்படின்ற புத்தகத்து மூலியமாகவும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் பிடிச்சவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.